ஒரு ஊரில் பண்ணையார் ஒருவர் இருந்தார். அவர் பட்டணத்தில் ஒரு பெரிய மளிகை ஸ்டோர் வைத்திருப்பவர். அவர் மிகவும் நல்ல குணமுடையவர். ஏழைகளுக்கு தினமும் உணவளிப்பது மற்றும் ஏழை குடும்பங்களின் வீட்டிற்கே சென்று பணுதவி செய்வது போன்றவை செய்து வந்தார். இத்தனை செய்தும் அவரது மனதில் ஒரே குழப்பம் மற்றும் கவலையாகவே இருந்தது. அதனால் அவர் அடுத்த கிராமத்தில் உள்ள ஒரு கோவிலுக்கு சென்றார். அந்த கோவில் தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும் பொழுது அங்கு ஒரு கிளிஜோசியம் சொல்பவரை பார்த்தார். அவரிடம் தான்படும் துன்பத்தை சொல்லி ஜோசியம் பார்த்தார். உடனே அந்த ஜோசியரின் கிளி ஒரு சீட்டை எடுத்துக் கொடுத்தது. அதனை பார்த்த ஜோசியர், இவன் நல்ல குணமுடையவன் மற்றும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவன், ஆதலால் இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று புரிந்து கொண்டான். இருந்தும் இதை கூறினால் நமக்கு பணம் கிடைக்காது என்று நினைத்து பிறகு யோசித்து அந்த ஜோசியக்காரன் பண்ணையாரிடம், நீ மற்றவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்து, அப்பொழுதுதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று பொய் சொல்லி அவரிடமிருந்து பணத்தினை பெற்றான். அதேபோல் பண்ணையாரும் ஊர் மக்களுக்கு உதவி செய்யவில்லை. யாரேனும் வந்து உதவி கேட்டால் கூட இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடுவார். இதனால் ஊர் மக்கள் பசியால் வாடினர். ஒரு நாள் அந்த ஜோசியக்காரரின் மனைவிக்கு மிகவும் உடல் நலம் சரியில்லை. இதனால் அவன் ஊரில் உள்ளவரிடம் பணுதவி கேட்டும் கிடைக்கவில்லை. அந்த ஊர் வட்டிக்காரிடம் பணம் கேட்டும் அவரும் இல்லை என்று மறுத்துவிட்டார். அந்த சோகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அங்கு அருகிலுள்ள ஒருவர், பக்கத்து ஊரில் ஒருவர் ஏழைகளுக்கு அவசரம் என்றால் உதவுபவர், நீ போய் அவரை பார் என்று யோசனை கூறினார். அதேபோல் அங்கு சென்று பார்க்கும் பொழுது ஜோசியருக்கு ஒரே அதிர்ச்சி. நாம் யாரிடம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டாம் என்று கூறினோமோ அவரிடமே வந்து உதவிக்கு கேட்கிறோமே என்று மனம் வருந்தி பண்ணையாரின் காலில் விழுந்து, நான் சொன்ன அனைத்தும் பொய்ப்பணத்திற்காக அப்படி கூறிவிட்டேன் என்று சொல்லி பண்ணையாரிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு பண்ணையார் சரி என்று சொல்லி அவரை மன்னித்து பண உதவி செய்தார். மீண்டும் பண்ணையார் மக்களுக்கு முன்பு போல் உதவி செய்ய ஆரம்பித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.